நான் இந்த நாட்டின் முதல்வன். ஏன் முதல்வன்? ஏன் முதல்வன்? விவசாயிக்கு ஒரு பிரச்சனை, நான் தான் அங்கே முதல்வன். சிப்காட் தொழிலாளருக்கு எதிரான போராட்டம், சீமான் தான் அங்கே முதல்வன். அணு உலைக்கு எதிரான போராட்டம், அவன் தான் முதல்வன். கீழ்பவானியில காங்கிரீட் மதில் சுவரை தகர்க்கணும், அங்க அவன் தான் நிற்பான். எங்க ஐயா நல்லுசாமி கல் இறக்கிற போராட்டம், அங்கேயும் சீமான் தான் முதல்வன். உங்களுக்கு புரியுதா? புரியுதா? இதுல எனக்கு இருக்கிற மனநிறைவு ஏதுலையும் இல்லை. உறுதியா வெல்லுவன். நீ ஒண்ணும் கிடையாது. நீ எனக்கு ஓட்டு போடாம நீ எங்க போயிருவான்னு நினைக்கிற? சந்திர மண்டலத்துக்கு போயிருவியா? என்னோட ஆட்சியில ஒரு அஞ்சு வருஷம் வாழ்ந்துதான் பாரேன், என்ன கெட்டுரும், என்ன கெட்டுரும், என்ன கெட்டு போயிரும், என்ன கெட்டு போயிரும். அட நாய் பேய் நரி ஆட்சியில வாழ்ந்துட்டா, உன் மகன் ஆட்சியில ஒரு தடவை இருந்து பாரு. உன்னை எப்படியாவது ஏமாற்ற வேண்டும் என்கிறவர்களை நம்பி ஆட்சியை கொடுத்து வாழ்ந்துட்டீர்கள். இந்த கொடுமையெல்லாம் எப்படியாவது மாற்ற வேண்டும் துடிக்கிற மகனுக்கு ஆட்சியை கொடுத்து ஒரு அஞ்சு வருஷம் வாழ்ந்து பாருங்க. பூமிக்கு இயற்கைக்கு பேரிடர் தரக்கூடிய, உயிரினங்களுக்கு பேராபத்தை தரக்கூடிய அணு உலை அரசிடத்திலே, அனல் மின்சாரம் அரசிடத்திலே, நிலக்கரி பழுப்பு நிலக்கரி மின்சார உற்பத்தி அரசிடத்திலே, சூழியலுக்கோ இயற்கைக்கோ எந்த கேடும் விளைவிக்காமல் தீர்ந்து போகாத ஒரு வளம் இருக்கிறது. தீர்ந்து போகாத வளம், எந்த ஆபத்தும் விளைவிக்காத ஒரு வளம். காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிப்பது, சூரிய ஒளி மூலம் மின்பூங்கா அமைத்து மின்சாரம் தயாரித்துக் கொள்வது. ஆனால் இந்த எந்த ஆபத்தும் விளைவிக்காத இந்த இயற்கை பேராற்றலை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கிற தொழிற்சாலைகள், அதன் உரிமை வாய்ப்பு எல்லாம் தனியார் முதலாளிடத்திலே. ஆனால் அணு உலை, அனல் மின்சாரம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் உற்பத்தி எல்லாம் அரசிடத்திலே. இப்ப நீ இது எதிர்த்து போராட போனீன்னு வச்சுக்க, எனக்கு தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து நிலம் நஞ்சாயிருது, அணு உலை வெடிச்சா நான் செத்து போயிடுவேன்னா, அரசுக்கு எதிரான போராட்டம். இவன் சமூக விரோதி, இவன் டெரரிஸ்ட், போடுறா சுட்டுக் கொள்றான். ஆனால் காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம் எல்லாம் தனியார் முதலாளி இடத்திலே. ஒரு காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத அடிப்படை தேவையா இருக்கிற மின்சாரத்தின் விலையை தனியார் முதலாளி தீர்மானிப்பான். இன்னைக்கு ஏன் பெட்ரோல் டீசல் விலை உயர்கிறது? எண்ணெய் நிறுவனங்களை அதற்கான விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம் என்கிற பொருளாதார கொள்கை முடிவில் அது வந்துட்டு. அவன் காலையில ஒரு வேலை, மாலையில ஒரு வேலை, சாயந்தரம் ஒரு வேலை. இது வெறும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வாக இருக்க முடியாது. அத்தியாவசிய உணவுப் பொருள்களின் இடப்பெயர்வு. என் தம்பி ஹுமாயூன் வந்து முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு ஒரு அதை தாண்டி போகக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொன்னார். அறுபது கிலோமீட்டர், அறுபது கிலோமீட்டருக்கு மேலே இங்கே உற்பத்தி செய்கிற எந்த பொருளும் போகக்கூடாது, இதுக்குள்ளே தான் பண்டகம் மாட்டிருக்கணும். அங்கேருந்து அவன் அறுபது கிலோமீட்டர், நான் அங்கேருந்து அறுபது கிலோமீட்டர் இதுக்குள்ளே தான் இருக்கணும். நீ பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, வெங்காய விலை கூட தான் இரநூறுவாய்க்கு ஏறிடுச்சு, நீ அதை பற்றி பேசலையே.
பெட்ரோல் டீசல் விலையில நீ கவலைப்பட மாட்ட. அவன் நுட்பமாக அவனை சீட் பண்ணுவான். லிட்டருக்கு எட்டு ரூபா அஞ்சு ரூபா ஏற்றுவான் திடீர்னு. பெட்ரோல் டீசல் விலையை குறையுங்கள், பெட்ரோல் டீசல் விலையை குறையுங்கள், பெட்ரோல் டீசல் விலையை குறையுங்கள், போராட்டம். பெட்ரோல் டீசல் விலையில ரெண்டு ரூபா குறைக்கிறோம். இப்போ எப்படி எரி எரிகாற்று உருளைக்கு கேஸ் சிலிண்டருக்கு இரநூறுவா குறைச்சிருக்கான், அதே கதை தான் அது. ஏ இது உன் மேலே இருக்க அக்கறையில் இல்லை, ஆட்டுக்கு நீ இறை கொடுக்கறது அக்கறையில் இல்லை, அறுக்கிறதுக்கு. ஆடு எப்பவும் அறுக்கிறவனையே நம்பு, நீனு அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ இங்கே பாரு, அவனுக்கு வேண்டியது மூணு ரூபா, த்ரீ ருபீஸ் மார்ஜின். அவனுக்கு மூணு ரூபா தான் வேணும். ஆனால் அவன் அஞ்சு ரூபா ஏற்றுனான், எப்படி நீ போராடுவேன்னு தெரியும். உன் போராட்டத்தை மதிப்பு தெரியும். ரெண்டு ரூபா நான் குறைச்சதை காட்டி மூணு ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணிடுவான். இப்போ நீ பெட் நீ போராடுறதுக்கு காரணம் என்ன பண்ண வந்துடும்ல, நீ ஒத்துக்கணும். எண்பது ரூபாய் நூறுரூவாய் ஆக்குறான், தொண்ணூறுரூவாய் நூறுரூவாய் ஆக்குறான், நீ ஒத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவான்னா ஒரு செயற்கை எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்குவான். நீ அவசரமாக அலுவலகம் போகணும், அவசரமாக பிள்ளை கொண்டு கல்லூரியில் விட்டு போகணும், அவசரமாக அலுவலகம் போகணும், நீ இப்போ பள்ளிக்கூடம் ஒரு வேலைக்கு போகணும், எங்கேயாவது போகணும், வெளியூர் போகணும், அப்பா மருத்துவமனை பார்க்க போகணும். போகும்போது எரிபொருள் இருக்காது. அப்போ ஒரு எரிபொருள் வங்கிக்கு போவேன், பெட்ரோல் பங்க். அங்கே போனால் கையாட்டிடுவான், இல்லைங்க ஸ்டாக் இல்லைங்க. திருப்பி ஐம்பது பேர் பத்து கிலோமீட்டர் இங்கிட்டு போவேன், நீ ஏற்கனவே அரை சொட்டு தான் இருக்கிறது இழுத்துட்டு ஓட்டிக்கிட்டு போயிட்டு அங்கே போய் நின்னா இல்லைங்கம்பா. ஒரு இடத்துல மட்டும் இருக்கும், இல்லைங்க நூறுரூவாங்க லிட்டரு அப்படின்னு இருக்கிற போட்டு தொலைப்பா, ரெண்டு ரூபா போட்டு தொலைப்பா. உன்னையே அந்த விலை ஏற்றத்திற்கு உடன்பட வச்சிருவான். ஏன்னா உன் தேவை அத்தியாவசியமாயிருது. நல்லா கவனிச்சுக்கணும் ராஜா. இதே முறைதான் வட இந்திய தொழிலாளர்கள் விஷயத்தில் உனக்கு கற்பிக்கப்படுது. அவன் இல்லைன்னா வேலை செய்ய முடியாது, அவன் இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. அவன் குறைஞ்ச வேலைக்கு கூலிக்கு வேலை செய்வான், இன்னைக்கு குறைஞ்ச கூலிக்கு வேலை செய்வான், நாளைக்கு நிறைய சம்பாதிக்கிற முதலாளியா மாறி உன்னைய கூலியாளா வச்சிருப்பான். இது வரலாறு நெடுகளும் இதான் நடந்திருக்கு, வரலாறு நெடுகளும் இதான் நடந்திருக்கு. நீ அவனை ஐநூறு ரூபாய்க்கு வேலைக்கு வரான்னு இருந்தால் அவன் தவிர்க்க முடியாத தவிர்க்க முடியாத கூலியாக வேலையாளாக மாறி நின்றுட்டு ஐயாயிரம் ரூபா டிமாண்ட் பண்ணான்னு வச்சுக்க, ஐயாயிரம் ரூபா கொடுத்தா தான் வேலை செய்யணும். வழியே இல்லாமல் நீ கொடுக்குற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுருவ. அப்ப அந்த இடத்துல நீ உன்னிடத்தில் இருக்கிறவனை வைத்து பயன்படுத்தி நீ வேலை செய்ய பார்க்கணும். அந்த இடத்துக்கு வர்றதுதான் தற்சார்பு. இதை நீ விளங்கணும். இப்ப தனியார் மயம் தாராளமயத்துல உலகம் முழுமைக்கும் போகலாம், எங்க வேணாலும் நிலங்களை எடுக்கலாம், எங்க வேணாலும் வளங்களை கொள்ளையடிக்கலாம். அதுக்கு பேரு லிபரலைசேஷன், தாராளமயம், உலகமயம், குளோபலைசேஷன். அப்ப உலகமயத்துல உலகம் ஒரு சந்தையாக மாறிடுது, சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுது. சீனாவில் உற்பத்தி பொருள் இங்கே வரும், ரஷ்யாவில் உற்பத்தி பொருள் இங்கே வரும். ஏன்னா நுகர்வு கலாச்சாரத்தை அதிகமாக கொண்ட நாடு இந்தியாவா இருக்கு. உலக மக்கள் தொகையில் இரண்டாவது பெரிய மக்கள் தொகை வைத்திருக்க நாடு இந்தியாவா இருக்கு. அப்ப இந்த இடத்திலே அதிகமாக நுகர்வு கலாச்சாரம். தொலைக்காட்சியை நீ திருப்ப முடியாது ராஜா, திருப்ப முடியாது.
எனக்கு பல்குச்சம் இருந்தது, நான் அதை பொருட்படுத்தலை. ஆனால் ஒரு நாள் அதிகாலையில் காஃபி குடிக்கும்போது ஒரு சிவுன்னு ஒன்று ஒரு வாரி இருந்தது. அப்போது அதை நான் அப்படி விட முடியாது என்று என்னுடைய டாக்டர்கிட்ட போனேன், என்னுடைய டென்டலிஸ்ட்ட. அவர் பெப்சோடண்ட பரிந்துரை செய்தார். நீங்களும் பெப்சோடண்ட் போடுங்க. இது இந்த அம்மா போய் ரெண்டு நிமிஷம் கழிச்சு இன்னொரு வருமா வரும். உங்கள் ஈரலில் ரத்தமா? உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கா? நீம் இருக்கா? டேய் என்னதான்டா நீ, நீங்க மெண்டலா நாங்க மெண்டலாடா? என்னடா என்ன என்னடா உங்க பிரச்சனை? கொஞ்ச நேரம் அங்கே படிச்சு ஆ விப்கோ வஜ்ரதந்தி போடுங்கள். இது கிராம்பு, ஏலக்காய், சுக்கு, மிளகு, மஞ்சள், அது இது அந்த வேறு இந்த வேறு சல்லி வேறு ஆணி வேறு எல்லா வேரும் போட்டு ஐயோ காலக்கோட். அப்புறம் வந்து முடி கொட்டுகிறதா? புரோட்டீன் என்ன முட்டை சார் புரோட்டீன் புரோட்டீன் சிக்ஸ் ஆம்பிள் இருக்கு. சிக்ஸ் ஆம்பிள் அப்படியே உயிர் உயிரை வளர்க்கிறத பத்தி கவலைப்படாம மயிரை வளர்க்கிறத பத்தி கவலைப்பட்ட ஒரு சமூகத்தை என்ன பண்றது சொல்லு, என்ன பண்றது சொல்லு? மயிர்னு ஒருத்தனை திட்டேன், என்ன நீங்க என்ன மயிருன்னு திட்டிட்ட, மூடி கொட்டி போச்சுன்னு வச்சுக்கிறேன், மூணு லட்ச ரூபா செலுத்தி நட்டுட்டு வரேன், அப்புறம் என்ன மயத்துக்கு அதை பத்தி கவலைப்படுற? அதுதான் அதுதான் கேவலம் ஆயிடுச்சுலடா, விட்டு தொலையடாது. அது பாருங்க இந்த நாட்டில் படுத்துற பாடை, போய் நட்டுக்கிட்டு வர்றது, அதுக்கு விக்க தூக்கி மாட்டிக்கிட்டு திரியிறது. ஐயோ போயா போயா அங்கிட்டு. ஐயா எப்படி ஆகி போச்சு பாருங்க. எது ஒன்றையும் நீங்க திருப்ப முடியாது. முன்னாடிலாம் படங்களுக்கு இடையில விளம்பரம் வரும் என் உடன் பிறந்தார்களே, இப்போது விளம்பரங்களுக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சம் படம் காட்டுறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் படம் காட்டுறாங்க. ஏன் ஏன் வர்த்தக உலகம், வர்த்தக உலகம் சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வர்த்தகம்தான் நடக்கும். அப்பா நம்மாழ்வார் கற்பிக்கிறத பாரு. இங்க ஒரு முருங்கை மரம், ஒரு பசுமாடு ஒரு வீட்டில் இருந்தால் இந்த வீடு கடைசி வரை வறுமையை சந்திக்காது. இது எளிய உதாரணம். ஏன் ஒரு முருங்கன் தான் வளர்க்கணும், நாலு வளர்ப்போம். ஏன் ஒரு பசுமாடு தான் வளர்க்கணும், அஞ்சா வளர்ப்போம். இப்ப இந்த பசுமாடு கண்ணு போட்டு பால் கறக்கிற நேரத்தில் முருங்கை உதிர்ந்து இலை உதிர்ந்து காய்க்காது. இந்த பருவத்தில் எங்க ஆத்தா அப்பத்தா எங்க பெரியத்தா சின்னத்தா பத்து வீட்டுக்கு தெருவில் இருக்க பத்து வீட்டுக்கு பாலை ஊற்றி நூறு மில்லி இவ்வளவு, இரநூறு மில்லி இவ்வளவு, அரை லிட்டர் இவ்வளவுன்னு விற்று காசை வாங்கி அவ இந்த இடத்துல இருப்பாள். இந்த பசு கண்ணு குட்டி போடாம மறுபடி சினையாய் நிற்கும் பாரு, அந்த காலகட்டத்தில் முருங்கை பூத்து கொத்து கொத்தா காய்ச்சிரும். இந்த காயை எடுத்து அந்த தெருவில் இருக்கிற சொந்தக்காரன் சொத்துக்காரனுக்கு விற்று இந்த வறுமையை வீட்டுக்குள்ள அண்ட விடாம பாதுகாப்பால. இதுக்கு பேரு தற்சார்பு பொருளாதாரம். இப்ப நீ என்ன எதுவும் இல்லாம ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு கொடுப்பானான்னு கையேந்திரில, இது கேடு கட்ட பிச்சைக்கார பொருளாதாரம்.
ஐயோ அம்மா, இந்த பாடத்தை ஏதாவது கல்லூரியில் நடத்தினா கூட மாசம் ரெண்டு லட்சம் சம்பளம் கொடுத்துருப்பான். கொடுமை தான் நடந்துருச்சு. இப்போ இதில் என்னன்னா, நம்முடைய நம்முடைய பொருளாதார கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. நீ நாட்டுக்கோழி வளர்த்த, நல்லா கவனிச்சுக்க, மக்கு மாணவனா இருக்காது, அறிவார்ந்த மாணவனாயிரு. இங்க பாரு, இங்க பாரு, நாட்டுக்கோழி வளர்த்த அவர் யார் தெரியுமில்ல, கூண்டுக்குள்ள அடைச்சி போடுவேன், அல்லது ஒரு பஞ்சாரத்தை கவித்தி போடுவேன், கூடையை தூக்கணும்னா பேக் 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 பேக்னு குஞ்சியில் கூட்டிட்டு இப்படி போவார். போய் அவர் என்ன பண்ணுவார், குப்பையை கிளறி விடுவார். அப்புறம் நம்ம சிந்தி கிந்தி அரிசி அரிசி வச்சோம்னா அதை புறக்கி புறக்கி கொத்த விட்டு வேடிக்கை வைப்பார், சாப்பிட விடுவார். ஒரு வேளை பருந்து வந்தால் அப்படி பார்ப்பார், பார்த்துட்டு திருப்பி கூட்டிக்கிட்டு குஞ்சுகளை எல்லாம் ரெக்கைகளை வச்சுக்கிட்டு பாதுகாப்பார். அப்புறம் அவர் இருப்பார். இந்த குஞ்சுகள்லாம் வளர்ந்து வரும், இவங்கெல்லாம் முட்டை போடுவாங்க, அவனும் முட்டை போடுவான். நம்ம என்ன பண்ணுவோம், பானையை உடச்சி இப்படி வச்சு அடுப்பு சாம்பல் இல்லை தவிட்டை கொட்டி அது மேலே முட்டையை அடிக்க அவரை படுக்க விட்டுருவோம். சரியாக இருபத்தி ரெண்டு நாளில் அவர் முட்டை குஞ்சியை பொறிச்சு கூட்டிகிட்டு வந்துடுவார். இவர் இவருடைய வாழ்க்கை தற்சார்பு. இப்போ இப்போ கறிக்கு ஒரு கோழி, அவன் முட்டையிட மாட்டான். முட்டையிடுறதுக்கு ஒரு கோழி, அவன் கறிக்காக மாட்டான். இவன் முட்டையை இடுவான், குஞ்சு பொரிக்க மாட்டான். அப்போ என்ன பண்ணணும், கரண்ட்ல வச்சு சூடேற்றி பொரிக்கணும். ஏ இது சிரிக்காத ஆழ்ந்து சிந்தி. இங்கே தான்டா தற்சார்பு செத்து, இங்கே தான் இந்த இந்த வர்த்தக பொருள் இங்கே தான் வந்துடுது, இந்த பொருளாதாரம் வந்துடுது. விளங்குதுன்னு நினைக்கிறேன் உனக்கு நான் சொல்றது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், திருப்பி தற்சார்பு பொருளாதார கொள்கைக்கு வரணும். தற்சார்பு நம்ம கனவு இல்லை, நம்முடைய தாத்தா ஜேசி குமரப்பா, ஜவஹர்லால் நேரு, பெருமகள் இந்திரா காந்தி, நம்முடைய தாத்தன் காமராஜர், நம்ம முன்னோர்கள்ன்ற கனவு. இந்த பொருளாதார கொள்கையில நம்முடைய தாத்தா ஜேசி குமரப்பா சொல்ற பொருளாதார கொள்கையில் பல அடுக்குகள் இருக்கு. அதுல ஒன்று இந்த வர்த்தக பொருளாதாரம், அதை அண்ணன் சொல்லிட்டேன். அடுத்தது ஒன்று சேவை பொருளாதாரம். சேவை பொருளாதாரத்தின் சிங்கம் யாருன்னா தேனீக்கள். அவன் தன் தேவைக்கு தன் தேவைக்கு போய் அவன் தேனை சேகரிக்கிறான். அந்த தன் சேவையிலே பொது சேவை பொருளாதாரம் வந்துடுது. அவன் தேனை சேகரிச்சு அவன் உணவு சேவைக்கு வைக்க, இவன் போய் வெங்காயத்தை தின்னு விட்டு ஃபூன்னு ஊதி களைச்சி விட்டு ஒரு கோணிச்சாக்கை கவுத்திக்கிட்டு கண்ணை மட்டும் திறந்து விட்டுக்கிட்டு போயிட்டு கொட்டுனா சுண்ணாம்பை பூ சொல்கிறாங்கல்ல, போகிறதுக்கு முன்னாடி சுண்ணாம்பை பூசிடும். ஏன் இந்த வேலையெல்லாம் செஞ்ச வேணாம் உனக்கு, எப்படா இப்படிலாம் விளக்குறான்னு நினைக்காத அடியேன். அது ஆடு மாடு மேய்க்கும் போது வேலையே இதுதான். அவனை விரட்டி விட்டு அந்த தேனை எடுத்துக்கிட்டு வந்துடுறது. இந்த இடத்துல தான் சேவை பொருளாதாரம் இருக்கு உங்களுக்கு. அது புரியுதா? அவன் தேவைக்கு தான் அவன் சேர்த்தான், ஆனால் பொது பொருள் பொது சேவையாக மாறி இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா, இப்படி ஒவ்வொரு பொருளாதார அடுக்கா இருக்கு. நீங்க படிங்க என் பிள்ளைகள், அது இருக்கு. அதுல ஒன்று அடாவடி பொருளாதாரம்ன்றாரு. நல்லா கவனிச்சுக்க. இப்ப நீ நான் அனுபவிக்கிற பொருளாதாரம் என்ன தெரியுமில?
இந்த தனியார் மயம், தாராளமயம், உலகமய பொருளாதார கொள்கையை தாண்டி ஒரு கேடுகட்ட ஒரு பொருளாதார கொள்கை இருக்கு. அது அடாவடி பொருளாதார கொள்கை. இப்போ உனக்கு நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஒரு விவசாயம் பண்றோம், பத்து ஏக்கரில் வாழை போடுறோம், பத்து ஏக்கரில் கரும்பு போடுறோம். ஒரு வருஷம் ராப்பகலாக பாடுபட்டு கரும்பை விளைய வைக்கிறோம். ஒரு வருஷம் ராப்பகலாக பாடுபட்டு தொகையை கிழிச்சு விட்டு மண்ணை அணைச்சி விட்டு ஆடு மாட்டு கழிவை கொட்டி வாழைக்கு தண்ணி விட்டு, ஒரு பொருள் தென்னைக்கு இடையில தேர் ஓடணும், வாழைக்கு இடையில வண்டி ஓடணும், கரும்புக்கு இடை நெல்லுக்கு இடையில நண்டு ஓடணுங்கிறான், கரும்புக்கு இடையில நரி ஓடணுங்கிறான், அவ்வளோ இடைவெளி இருக்கணுங்கிறான். இப்போ இந்த வாழையை அப்படி பக்குவமாக நட்டு வளர்த்து அவர் தார் விட்டுட்டாரு, தார் விட்டுட்டார், அவர் விட்டுட்டார். விட்டவுடனே நான் என்ன பண்ணுறேன், ஆ நாளைக்கு ஆட்களை கூட்டிக்கிட்டு வந்து, இன்னைக்கு வரமாட்டான், இல்லை நூறு நாள் வேலைக்கு போயிடுவான், அன்னைக்கு சொல்கிறேன், அவனை கூட்டிகிட்டு வந்து இந்த வாழைத்தாரை வெட்டிக்கிட்டு போயிடுவோம். நான் இரவெல்லாம் என் பொண்டாட்டியை கூப்பிட்டு என் பிள்ளையை கூப்பிட்டு, அப்பா நாளைக்கு பத்து ஏக்கரில் முதல்ல ஒரு ஏக்கரை வெட்டி ஏற்றிடுவோம்ப்பா வண்டியில், அதை கொண்டு போய் சந்தையில் கொண்டு இறக்கி விட்டு அந்த காசை வாங்கிட்டு வந்து அது கூலியை வேலை செஞ்சவங்கள கொடுத்துட்டுப்பா, அந்த கடன் அடைச்சிட்டுப்பா, இப்படிலாம் திட்டம் போட்டிருப்போம். காலையில் காலையில் நான் அங்கே போய் பார்ப்பேன், ஒரு வாழைத்தாறு இருக்காது. அது யார் சாப்பிட்டுருப்பாங்கிறீங்க? யானையும் குரங்கும். முழுக்க முழுக்க குரங்கு பூரத்தையும் வாழைப்பழத்தையும் தின்னு, யானை கரும்பை தின்னு கதையை முடிச்சுட்டு வந்திருக்கும். அப்போ இதுக்கு என்னன்னா, அவன் நிலம் அவனது இல்லை, உழைப்பு அவன் ஒன்றுமே செய்யலை, அவன் எந்த முதலீடும் செய்யலை. ஆனால் என்னுடைய அறுவடை, என்னுடைய விளைத்தலை, என்னுடைய பலனை, எனக்கான பயனை அவன் முழுக்க அனுபவித்து விட்டான். ஆ இந்த இந்த இதுதான் இதுதான் இப்ப இருக்கிற ஜிஎஸ்டி. முதலீடு அவனது இல்லை, வியாபாரம் அவனது இல்லை, அவன் எந்த வேலையும் செய்யல. ஆனா வரி வரி வெறின்னு என் முதுக சொறி சொறின்னு சொரிஞ்சு ரத்தமாக்கிட்டான். இதுதான் அடாவடி பொருளாதார கொள்கை.